குளித்தலை அருகே தோகைமலை பகுதியில் சிட்பண்ட்ஸ் நிறுவனம் நடத்தி மோசடி செய்த நபர்கள் குறித்து பொதுமக்கள் தோகைமலை காவல் நிலையத்தில் புகார். தங்கள் பணத்தினை மீட்டு தரக்கோரி பாதிக்கப்பட்ட நபர்கள் கோரிக்கை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தோகைமலை, தரங்கம்பட்டி, கரூர் ஆகிய பகுதிகளில் S M chit funds private limited என்ற பெயரில் மாத ஏல சீட்டு, தீபாவளி சீட்டு, நகை சீட்டு என பொதுமக்களிடம் விளம்பரம் செய்து பணம் வசூல் பெற்று வந்துள்ளனர். இந்நிலையில் தோகைமலை ஒன்றிய பகுதிகள் மற்றும் தரங்கம்பட்டி பகுதிகளில் ஒவ்வொரு கிராமத்தை சேர்ந்த சுமார் இருபது முதல் ஐம்பது நபர்கள் மாத ஏலம் சீட்டு, தீபாவளி போனஸ், அன்றாட கூலி தொழிலாளர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் ரூபாய் ஐநூறு முதல் பத்தாயிரம் வரை மாதந்தோறும் கட்டி வந்துள்ளனர். இந்நிலையில் தீபாவளிக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு நிறுவனத்தினை நடத்தி வந்த வினோத், முருகானந்தம் ஆகிய இருவரும் நிறுவனத்தினை மூடிவிட்டு தலைமறைவாகியுள்ளனர். இதனால் தீபாவளி சீட்டு மற்றும் ஏல சீட்டுக்காக பணம் கட்டியவர்கள் அவர்களின் செல்போனை தொடர்பு கொண்டபோது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதாக வந்துள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட நபர்கள் தோகைமலை காவல் நிலையத்தில் இன்று புகார் அளித்துள்ளனர். குளித்தலை, தோகைமலை, தரங்கம்பட்டி, கரூர், பெட்டவாய்த்தலை என பல்வேறு பகுதிகளில் நடத்தி அதன் மூலம் சுமார் பல கோடி ரூபாயை கையாடல் செய்து அவர்கள் தலைமறைவாக உள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தலைமறைவாகியுள்ள சிட்பண்ட்ஸ் நிறுவனத்தை சேர்ந்தவர்களை கைது செய்து அவர்களிடம் இருந்து தங்களது பணத்தினை பெற்றுத் தருமாறு தமிழக அரசுக்கும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வழக்கறிஞர் திராவிடமணி மற்றும் சக வழக்கறிஞர்களுடன் குளித்தலை காவல் துணை கண்காணிப்பாளர் மற்றும் குளித்தலை சார் ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் புகார் மனு அளித்தனர்.
நாங்கள் கரூர் மாவட்டம் தோ- தோகமலை ஒன்றியத்தில் உட்பட்ட கிராமத்துலேருந்து வந்திருக்கோம், கட்டாணிமேடு. நாங்கள் எஸ்எம் பிரைவேட் லிமிட்டடில் இது ஏல சீட்டு, சேமிப்பு சீட்டு, தீபாவளி ஃபண்டுக்கு இது மாதிரிலாம் போட்டிருந்தோம். நாங்கள் அன்றாட வேலை செஞ்சு தான் அந்த சீட்டு கட்டுறோம். ஒ- வருஷம் வருஷம் மாதம் மாதம் அந்த டைம் தவறாமல் வந்து சீட்டு கட்டிட்டோம். சீட்டு கட்டிட்டு மறுபடியும் அந்த தீபாவளி சீட்டு முடிஞ்சிடுச்சு, தீபாவளி செலவுக்காக பிள்ளைங்களுக்கு துணிமணி எடுக்கணும், வீட்டு செலவுக்கு தேவையேன்னு சொல்லி வந்து வாங்க பார்க்கலான்னு வந்தோம். வாங்க வந்தால் இங்கே ஆஃபீஸ் மூடி இருந்துச்சு. ஆஃபீஸ் மூடி இருக்குதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி ஒரு மாதத்துக்கு பக்கம் நாங்கள் அலைஞ்சோம். ஒரு மாசமாவே மூடி இருந்ததுனால அக்கம் பக்கத்தில் அடுத்த இன்னும் எக்ஸ்ட்ரா மூணு பிரான்ச் இருக்குது அவங்களுக்கு. அந்த பிரான்ச்சையும் பார்த்தோம். அந்த பிரான்ச்சில் இருக்க ஆஃபீஸும் மூடி இருக்கு. அதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு லட்சம் ஒரு ஆளுக்கு கொடுக்கறது ரெண்டு லட்சம், முப்பது லட்சத்துக்கு மேலே எங்கள் ஊருக்குள்ளேயே இருக்கு போயிருக்கு. இதே போல் ஒவ்வொரு கிராமத்துலையும் ஏமாந்துருக்காங்க. இதனால தோகமலை காவல் அதிகாரிகிட்ட வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கோம். இது சம்பந்தமாக தமிழக அரசு தான் முடி நல்லபடியான ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வாங்கி அந்த எங்களோட பணத்தை வாங்கி தரணும்னு கேட்டுக்கிறோம்.